அனைவருக்கும் வணக்கம். கஞ்சா போதையில் வந்து போலீஸ்காரங்களே தாக்கின ஒரு கொடூரமான சம்பவம் வந்து தமிழ்நாட்டில் நேற்று நடந்திருக்கு. இதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே வந்து கண்டனம் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. நிறைய அரசியல் கட்சி தலைவர்களுமே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக திராவிட மாடல் ஆட்சி அமைந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் எல்லா இளைஞர்களுக்கு மத்தியிலையுமே இந்த கஞ்சா புழக்கம் அப்படின்றது ரொம்ப சர்வசாதாரணமாக வர ஆரம்பிச்சிருச்சு. எங்கே போனாலும் ஈஸியாக வந்து கஞ்சா கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பல பேர் வந்து குற்றச்சாட்டு வச்சுட்டே வராங்க. சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணத்தில் ஒரு பஸ்ஸுக்குள்ளே டிரைவரை வந்துட்டு சில கஞ்சா போதையில் இருக்கக்கூடிய சில இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா காலாலேயே மிதிக்கிற கொடூரமான ஒரு காணொலியை வந்து நம்ம பார்க்க நேர்ந்தது. அந்த காணொலியை பார்க்கும்போது இந்த கஞ்சா போதையில் இவர்கள் எந்த மாதிரியான எல்லைக்கு போகிறாங்க அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. இந்த கஞ்சா போதையில் இவங்க இந்த மாதிரியான அட்டுழியங்கள் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, அவங்களுக்கு எளிமையான முறையில் ரொம்பவும் வந்து அவங்களுக்கு ஃபேவராக இருக்கிற மாதிரியான ஒரு டைம்லேயும் பிளேஸ்லேயுமே அவர்களுக்கு தேவையான கஞ்சா கிடைக்கிது அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. தமிழகத்தில் வந்துட்டு கஞ்சா புழக்கம் அப்படின்றது முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ரொம்ப அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னே நம்ம சொல்லலாம். கஞ்சா போதையில் நிறைய பெண்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் வருது. நிறைய பெண்களை வந்துட்டு இந்த போதையை போட்டுட்டு இவனுங்க போய் என்ன பண்ணுறானுங்க, பிரச்சனை பண்ணுறானுங்க, வம்புழுக்கிறானுங்க, பொண்ணுங்களை கிண்டல் பண்ணுறாங்க, வயசானவங்களுடைய செயினை திருடுறானுங்க, வயசானவர்களை வந்துட்டு தாக்குறாங்க, பணம் வேணும்னு சொல்லிட்டு கொண்டு வர்றாங்க. இப்போ இன்றைக்கி காலையில் இருந்த ஒரு செய்தி கூட பார்த்தீங்கன்னா, ஒருத்தவன் போதையில் போய் வீட்டில் அவங்க அம்மாவை வந்து ஆம்லேட் போட்டு தர சொல்லியிருக்கான். அவங்க அம்மா ஏதாவது போட்டு தராது போட்டு தரல அப்படின்னோடனே அம்மாவை ஏதாவது அசிங்கமாக பேசியிருக்கான். இதை பார்த்துட்டு இருந்தா அவன் தம்பி, அவனும் கஞ்சா போதையில் இருக்கான். அவன் என்ன பண்ணுறான், கல்லை தூக்கி அவங்க அண்ணனை தலைமையில போட்டு கொன்னுட்டான். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப மனசு வேதனையாக தான் இருக்குது. குறிப்பாக இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் இந்த போதைப் பொருளுடைய பழக்கம் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து குற்றம் சாட்டிட்டு வர்றாரு. நேற்று சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணகி நகரில் சுனாமி குடியிருப்பில் கிட்டத்தட்ட அறுபத்தி நாலாவது பிளாக்னு நினைக்கிறேன், அந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு பிரபலமான ஒரு குற்றவாளி, சரித்திர பதிவேட்டில் அந்த குற்றவாளியோட பேர் இருக்குது, உமாபதி அந்த குற்றவாளியோட பேர். அந்த குற்றவாளி வந்து பார்த்திங்கன்னா கஞ்சா ஏற்கனவே விற்றுட்டு அரெஸ்ட் ஆகி இப்போ தான் வெளியே வந்திருந்தான். அந்த ஆளை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஜாமீன் மாதிரி வெளியே வந்து வெளியே விட்டுருக்காங்க. வெளியே வந்து ரெண்டு பேரை வந்து கத்தியை வச்சு வெட்டியிருக்கான் அந்த ஆள். இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அந்த கண்ணகி நகர் போலீஸ் ஸ்டேஷனில். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, அவரை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக ரெண்டு போலீஸ்காரங்க வந்து அங்கேருந்து இந்த அந்த பிளாக்குக்கு போகிறாங்க, சுனாமி நகர் அந்த ஏரியாவுக்கு போகிறாங்க. அவனை அரெஸ்ட் பண்ண போகும்போது அவன் ஃபுல்லாக கஞ்சா போதையில் இருந்திருக்கான். என்ன பண்ணியிருக்கான், கல்லாலேயே போலீஸ் வந்து திருப்பி அட்டாக் பண்ணியிருக்கான். அவன் அட்டாக் பண்ணது பத்தாமல் அவன் கூட்டாளியும் சேர்ந்துக்கிட்டு அட்டாக் பண்ணியிருக்கான். இது வந்து காவல்துறை ரொம்ப கடுமையான முறையில் அதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இது வந்து தமிழகத்தை நேற்று உலுக்குச்சு. என்னடா கஞ்சா போதையில் போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லையா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியே நமக்குள்ள எழுப்புச்சு. இத்தனை நாள் வந்து கஞ்சா போதையில் வந்துட்டு ஒரு பெண்களுக்கு ஏதாச்சும் அநீதி நடக்கிறத பார்த்துருப்போம், குழந்தைகள், வயசானவங்க, சக நண்பர்கள் இப்படின்ட்டு பல பேருக்கு வந்து பிரச்சனை நடந்ததை பார்த்துருப்போம். அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா தமிழக மக்கள் மக்களுக்கு பிரச்சனை நடந்து பார்த்துருப்போம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லை. போலீஸே கஞ்சா போட்டுட்டு போலீஸே போய் த அட்டாக் பண்ணுறானுங்க. அப்போ போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து உருவாகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இருந்தார். நேற்று அதுக்கான அறிக்கையுமே அவர் விட்டுட்டார். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கஞ்சா போதை, இந்த மது பழக்கத்துக்கு வந்து போதையாகி அடிமையாகி அதனால் வந்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுடைய தீவிரத்தன்மையை வந்து குறைக்கணும் அப்படின்னா இதுக்கு வந்து தனியாக ஒரு குழு அமைச்சு இதெல்லாம் மு சுத்தமாக ஒழிக்கணும். ஆனால் இது வரைக்கும் தமிழக அரசு அதற்கான முயற்சி எடுத்ததாக எங்கள் யாருக்குமே தெரியலை. அப்படியே எடுத்திருந்தாலும் அவர்கள் சிறப்பாக செயல்படலையோ அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் நமக்குள்ளே ஏற்பட தான் செய்யுது. முடிந்த அளவு முதல்வர் வந்து இதுக்காக மற்ற எல்லா வேலையும் கூட நிப்பாட்டிட்டு முதல்ல இந்த பிரச்சனையை வந்து அவர் வந்து சால்வ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான வேண்டுகோளை நான் வச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக ஒரு ஹியூமன் வந்துட்டு எண்ணங்களில் வந்துட்டு அவனுக்கு வந்து ஒருத்தவங்களை பொறாமையிலையோ இல்லாட்டி பழிவாங்கும் நோக்கத்தோடையோ ஒரு விஷயங்களை பண்ணும்போது கூட சிந்தனை அவனுடைய சுயநினைவுன்னு அப்படின்னு ஒன்று இருக்கும். ஆனால் அந்த கஞ்சா போதையெல்லாம் அவன் என்ன பண்ணுறான்னு அவனுக்கே தெரியாது. பெத்த தாயை கொன்னுடுறானுங்க, கூட பிறந்த தங்கச்சியை கொன்றுறானுங்க, கூட பிறந்த அண்ணனை கொன்றுறானுங்க, தாத்தாவை கொன்றுறானுங்க, ஃப்ரெண்ட்ஸை கொன்றுறானுங்க, ஏதோ ஒன்று பண்ணிடுறானுங்க. போதை தெளிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவனுக்கே தெரியும் இது என்ன நடந்தது அப்படின்றது. ஸோ இவ்வளவு மோசமான ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டில் வந்துட்டு அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இளைஞ இளைஞர்கள் மத்தியில் தான் அது ரொம்ப அதிகமாக இருக்குது. பெண்களும் பல பேர் இதுக்கு அடிமையாயிட்டாங்க அப்படின்றது தான் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு செய்தி. முடிந்த அளவு முதல்வர் இதற்கான நடவடிக்கையை வந்து விரைவில் எடுக்க வேண்டும் அப்படின்றது தான் எல்லாருடைய கோரிக்கையுமா இருக்குது. நன்றி.